இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அரசியல்வாதிகள் தொடர்பில் தமிழ் மக்களை எச்சரிக்கும் நாமல். ஐதேக அழிந்துவிடும், ரணிலை எச்சரிக்கும் மஹிந்த. நுவரெலியாவில் சிதைவடைந்த நிலையில் சிசுவின் சடலம் மீட்பு. 2500 புதிய ஆசிரியர் நியமனங்கள், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. சந்திரிகாவின் வீட்டில் ரகசியமாக நுழைந்த இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக திடீரென தமது கொள்கைகளை மாற்றும் அரசியல்வாதிகள் குறித்து தமிழ் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் தமிழ் மக்களுக்கும் இந்த எச்சரிக்கையை விடுப்பதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆரம்பம் முதலே ஆதரவளித்து வரும் கட்சிகளையும் அதனை எதிர்த்த கட்சிகளையும் தமிழ் மக்கள் நம்பலாம். எனினும் தேர்தலுக்காக தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்பவர்கள் தற்போது களத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதற்கு ஆதரவளித்த அதே அரசியல் கட்சிகள் தற்போது மாறிவிட்டதாகவும் இதுவும் இந்த கட்சிகளின் இரட்டை வேடத்திற்கு சான்றாகும் என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பிரதான தேர்தல்களை பிற்போடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி முற்பட்டால் அதுவே அக்கட்சிக்கு இறுதி பயணமாக அமைந்துவிடும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தலும் அதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தலும் நடத்தப்பட வேண்டும். இரு தேர்தல்களையும் பிற்போட முடியாது. அவ்வாறானதொரு முட்டாள்தனமான முயற்சியில் ஐக்கிய தேசிய கட்சி இறங்காது என்றே நம்புகின்றேன். அவ்வாறு இறங்கினால் அதுவே அக்கட்சியின் இறுதி பயணமாக அமையும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மீதே மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு 2500 புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை 3ஆம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் அதிபர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி ரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல், கணிதம், தொழில்நுட்பம், சர்வதேச மொழிகள் ஆகிய பாடங்களுக்கு 2100 ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆங்கில மொழி மூல உயர் டிப்ளோமா பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் 500 ஆசிரியர்களை நியமிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதன் மூலம் தேசிய பாடசாலைகளில் குறித்த பாடங்களுடன் தொடர்புடைய ஆசிரியர் வெற்றிடங்கள் பெருமளவில் நீங்கும் என அமைச்சர் கூறினார். இதேவேளை மாகாண மட்டத்தில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை விரைவில் தீர்க்க அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் கல்வி அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் ஆங்கில மொழி மூல ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் தற்போது ஓய்வு பெற்ற ஆங்கில மொழி மூல ஆசிரியர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டு ஒப்பந்த அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். கல்வி நிர்வாக சேவை மற்றும் ஆசிரியர் கல்வி சேவை ஆகியவற்றில் உத்தியோகபூர்வ பற்றாக்குறையை ஈடு செய்யும் வகையில் துரித வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிற்கு சொந்தமான ஹொரகொல்ல வலைவே தோட்டத்தில் தேங்காய் திருட முற்பட்ட ஒருவர் மீது துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் காணி காவலாளிகள் இருவரை துப்பாக்கிகளுடன் நிட்டம்புவ போலீசார் கைது செய்துள்ளனர். நிட்டம்புவ ஹொரகொல்லாகம பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞரே துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த நிலையில் வட்டுப்பிட்டியல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவரது உடல்நிலை மோசமடைந்தால் மேல் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவ்வாறு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபர் போதைப்பொருளுக்கு அடிமையானவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர் கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்தில் இருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. நுவரெலியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொரலந்த பகுதியில் பிறந்து சில நாட்களேயான சிசு ஒன்றின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய தகவலை அடுத்து இன்று சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தினை மீட்டுள்ளனர். சிசு யாருடையது என இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் சடலம் முழுவதும் சிதைவுண்ட நிலையில் காணப்படுவதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா பதில் நீதவான் ஜெயமினி அம்பகவத்த விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் சிசுவின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட சிசுவின் தாயை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் உதவியுடனும் இப்பகுதியில் உள்ள பிரதேச தாதியர்களின் உதவியுடன் போலீசார் ஈடுபட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணையை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.